ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாரிசு படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பற்றி ஒரு நியூஸ் பயங்கரமாக இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது ரீசெண்டாக தில்ராஜ் அவர்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்துச்சு. ஸோ ரெய்டு வந்தவங்க கிட்ட வாரிசு படம் நூற்றி இருபது கோடி தான் வசூல் பண்ணுச்சு, முந்நூறு கோடி சும்மா போட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதா ஒரு பொய்யான தகவல் பரவிட்டு இருக்கு. பட் இப்போ வரைக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி எந்த ஒரு உறுதியான விஷயமும் இல்லை. பட் சேம் டைம் தில்ராஜ் அவர்கள் ரீசெண்டாக கேம் சேஞ்சர் படத்தோட ப்ரொமோஷனல் இன்டர்வியூஸ்ல சில வருஷங்களா எனக்கு தெலுங்குல பெரிய வெற்றி கிடைக்கல, வாரிசு தமிழ் ஆக்டர் நடிச்சதால அது ஒரு தமிழ் படமாக தான் கன்சிடர் பண்ணாங்க. ஸோ வாரிசு தெலுங்கு வெர்ஷன் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அச்சீவ் பண்ணல. ஸோ இந்த கேம் சேஞ்சர் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதை நானுமே பார்த்தேன். மேபி ஒரு வாரிசு தெலுங்குல பயங்கரமா போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருக்கலாம். பட் ஒரு முந்நூறு கோடி வசூல் பண்ணது பொய்ன்னுலாம் எங்கேயுமே சொல்லல. வாரிசு படம் தெலுங்குல அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன எல்லா thalapathy படங்களை விட அதிக கலெக்ஷன் தான் பண்ணுச்சு. மேபி அவர் ஒரு நேரடி தெலுங்கு படம் அளவுக்கு பண்ணுன்ற மாதிரி எதிர்பார்த்திருக்கலாம். அவரோட அந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் நாம பொறுப்பாக முடியாது. ஒன்னு அவ்வளவு கலெக்ஷன் எதிர்பார்க்கறீங்கன்னா பாகுபலி ட்ரிபிள் ஆர் மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கணும். எடுத்தது ஒரு சீரியல் மாதிரியான ஒரு படம். அதையும் thalapathy ஃபேன்ஸ் ஜெனரஸா ஹிட் பண்ணோம். ஏன்னா thalapathy ஃபேன்ஸ் மொத்தமா அந்த படத்து மேல சுத்தமா எதிர்பார்ப்பே வைக்கல. இப்படிதான் இருக்கும் இவ்வளவுதான் இருக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே ப்ரீசெட் பண்ணிட்டு தான் அந்த படத்துக்கே போனோம். ஸோ நாம ரொம்ப கிரிஞ்சா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து போனதுக்கு வாரிசு நல்லாவே இருந்துச்சு. அதாவது மசாலா ஆடியன்ஸை டார்கெட் பண்ண ஒரு படம். எல்லா ஆடியன்ஸுமே பெருசா தலைவலிக்காம ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்ற ஸ்டேட்டஸை அச்சீவ் பண்ணதான் வாரிசோட சக்சஸ். ஸோ முந்நூறு கோடியை ரீச் பண்ண வச்சு துணிவோட கிளாஷை வின் பண்ண வச்சது கம்ப்ளீட்டா thalapathy ஃபேன்ஸ் பண்ணது. ஸோ தில்ராஜ் என்னமோ பாகுபலி கொடுத்துட்ட மாதிரி படம் அங்க மிகப்பெரிய அளவில் கலெக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு சக்சஸ்க்கு அன்கிரேட்ஃபுல்லா இல்லாம இருந்ததால தான் கேம் சேஞ்சரும் புடுங்கிட்டு போச்சு. ஆனால் அந்த முந்நூறு கோடி வசூலே பொய்ன்றவங்களுக்கு ஒரே ஒரு ப்ரூஃப் தான். அந்த வருஷம் தேட்டர்ஸ் அனௌன்ஸ் பண்ண டாப் டென்ல மோஸ்ட்லி வாரிசு தான் எல்லாத்துலயுமே துணிவை விட நம்பர் ஒன்ல இருந்துச்சு. ஸோ தேட்டர் ஓனர்ஸ்லாம் போய் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அந்த டைம்ல நிறைய அஜித் அவர்களோட ஃபேன்ஸே வாரிசு தான் கிளாஷ் வின்னர்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணாங்க. ஸோ அதனால முந்நூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் பொய்ன்னு சொல்லிட்டு தில்ராஜ் அவர்கள் எங்கேயுமே சொல்லலை. அண்ட் ஆல்சோ இப்போ கோட் படம் நானூறு கோடி பண்ணுச்சு. அண்ட் கோட் ஒன்றும் பயங்கர எக்ஸ்ட்ரானரியான ஒரு படம்லாம் இல்லை. வாரிசை விட கொஞ்சம் பெட்டரா இருந்ததால நானூறு கோடி பண்ணுச்சு. அண்ட் விமர்சன ரீதியா அடிச்சு துவைக்கப்பட்ட பீஸ்டோட வசூலே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல. அதை வந்து ரஜினி அவர்களே ஜெயிலர் மேடையில சொல்லியிருந்தாரு. ஸோ வாரிசு அது டார்கெட் பண்ண ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு நல்ல ரிவ்யூஸே வந்துச்சு. ஸோ அதனால முந்நூறு கோடின்றது கேக் வாக் மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.